வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு, ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்து பெண்கள் வந்து தாலி, புது தாலியை வந்து மாத்துறது ஏன், அதாவது தாலி கயிறை மாத்துறது ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்கிட போறோம். அதாவது ஆடிப்பெருக்கு அப்படின்னாலே பெருக்கு, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எது வாங்கினாலும் பெருகும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு அந்த வார்த்தை முதல் பெருக்குன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பெருக்குனாலே பெருகி வர்றது, பெருக செய்யும். பெருகுனா ஒன்றை பல மடங்கா பெருக்கக்கூடியது. அதனால தான் அன்னைக்கு எல்லாம் நல்ல காரியங்கள் செய்யணும், நல்ல ஏதாவது வாங்குறது என்னன்னாலும் நல்ல காரியங்கள் எல்லாமே பழங்காலத்திலிருந்தே அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தான் செய்வாங்க. ஏன்னா அது பல மடங்கா பெருகி நன்மை எப்பொழுதுமே செய்யும் அப்படிங்கிறதுனால தான் நல்ல காரியங்கள் நடக்குங்கிறதுனால தான் ஆடிப்பெருக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதாவது சங்க காலத்திலேயே வந்து பெண்கள் வந்து நதிகளை வந்து நதிகளுக்கு விழா எடுத்ததாக தகவல் சங்க நூல்கள்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, பெண்கள் வந்து இந்த நதியை வந்து கன்னி தெய்வமாகவே வணங்கி வந்தாங்க. அது இந்த குறிப்பா இந்த ஆடிப்பெருக்கனை சப்த கன்னியர்களுக்கு வந்து வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்புடையதா அன்றைய காலகட்டத்துல இருந்துச்சு. ஆடி பெருக்குன்னா இந்த தண்ணி பெருக்கெடுத்து ஓடி வரும். ஆடி பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. என்னன்னா இந்த ஆனி மாசம் மழை பெய்யும், அந்த சாரல் மழை பெஞ்சு அந்த தண்ணி வந்து அப்படியே தே இதுவாகி ஆற்று வெள்ளமாக அப்படி வரும். பெருக்கெடுத்து புது வெள்ளம் வரும். மழை தண்ணீர் புது வெள்ளமாக வந்தா புது வெள்ளம் எவ்வளோ ஆனந்தமா இருக்கும். சுத்தமா அந்த மழை நீர் புது வெள்ளமாக பெருக்கெடுத்து வரும் பொழுது அதை பார்க்குற நமக்கு அதுவே மனசுல வந்து ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு நேர்மறை சக்தியும் தரும். அந்த அப்படிப்பட்ட நேரத்துல தான் இந்த புது, அதாவது பெண்கள், அதுவும் குறிப்பா புதுமண பெண்கள் வந்து தங்களோட தாலியை வந்து தாலி கயிறை வந்து மாத்துவாங்க. அது ஒரு வழக்கமாகவே இருந்து வருது. அது மட்டும் பெண்கள் வந்து புதுமண பெண்கள் அப்படி மாத்துவாங்க. மற்றபடி சுமங்கலி பெண்கள் வந்து அவங்களோட, அதாவது அவங்களோட கணவனுக்கு தீர்க்காயுசா இருக்கணும், அவங்களுடைய சுமங்கலி பாக்கியம் பெருகணும் அப்படின்னு வேண்டி கடவுளை வேண்டி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஒரு நல்ல நேரம் பார்த்து அவங்களோட தாலி கயிறை வந்து மாத்துவாங்க. அவங்களும் மாத்துவாங்க. அடுத்து வேண்டிக்கிடுவாங்க அப்படி. இன்னொன்று, இந்த கன்னி பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க கல்யாணம் ஆகாத திருமணம் ஆகாத பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து அதாவது கையில மஞ்சள் கயிறை வந்து சுத்தி தனக்கு நல்ல வரன் வேண்டும் கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு வேண்டியபடி அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு வேண்டுதலை வச்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அம்சம் உடையதுதான் இந்த ஆடி பெருக்கு. இன்னொன்று நீங்க பாருங்க, நதிகளுக்கே நம்ம பெண்களோட பேரை தான் பொன்னி நதிம்போம், பொன்னி காவேரின்னு பெண்களோட பேர் தான் இருக்கு. நதியை வந்து பெண்ணாவே தெய்வமாகவே மதிச்சாங்க.
ஆடி மாதத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆடி மாதம் வந்து கடக மாதம். அதாவது கடக ராசியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல வந்து இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு வந்து என்னன்னா அந்த சூரியன் வந்து அந்த அதாவது பூச நட்சத்திரத்துல இருந்து ஆயில நட்சத்திரத்துக்கு வந்து மாறுவார். மாறும் பொழுது அது எப்படின்னா, அதாவது சனி சனி நட்சத்திர சனியின் ராசியிலிருந்து அவர் புதன் ராசிக்கு வந்து மாறுவார். அந்த புதன் ராசிக்கு மாறும் பொழுது அந்த சூரியனுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சூரியனுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதனால பூமியில அன்றைய நாள் சிறப்பான பல நல்ல பலன்கள் தான் ஏற்படும். பூமியிலே நல்ல சிறப்பான பலன்கள் பூமிக்கே கொடுக்கும் அந்த சூரியன். அதனாலதான் அன்னைக்கு வந்து இந்த நல்ல காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடிய இதை வந்து யாரு நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் வந்து இதை ஏற்படுத்தி வச்சாங்க. அன்னைக்கு தான் அந்த சடங்குகள்லாம் செய்யறாங்க. இதை தாலி கயிறு மாத்துறது எல்லாமே, பெண்கள் வந்து சுமங்கலி சுமங்கலி வாக்கியம் வேணும் அப்படின்னு வேண்டது எல்லாமே அன்னைக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தான் போய் செய்கிற வழக்கத்தை வச்சாங்க. இதை நிறைய பேர் ஆற்றங்க ஆற்றங்கரைகளில் போய் கூட செய்வாங்க, சிலர் கோயில்களில் செய்வாங்க, சிலர் வீட்டிலே கூட செய்வாங்க. எல்லாமே அன்னைக்கு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நடக்கும். இன்னொன்று ஆடிப்பெருக்குங்கிறது வந்து அதாவது பெருக்குனாலே பெருகும். அன்னைக்கு நம்ம என்ன எதை வாங்கினாலும் அதை பல மடங்கா பெருகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, ஆடி மாதம் வாங்கினாலே ஏழு ஆடிக்கு நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தங்கம் வாங்குவாங்க, ஏதாவது பொருட்கள்லாம் வாங்குவாங்க, நிலம் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க. எல்லாமே நம்ம ஏழு ஆடிக்கு நமக்கு பெருகும் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணுவாங்க. அதுலேயும் ஆடி மாதத்துலேயும் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு வந்து எல்லாருமே இப்போ என்ன செய்யறாங்கன்னா, அன்னைக்கு வந்து நகை கடைக்கெல்லாம் போயிடுறாங்க. போய் நகை கடை அவங்களோட எண்ணம் எப்படின்னா, எவ்வளோ தங்கம் விலை கூடுனாலும் அவங்களோட என்னன்னா, நம்ம ஒரு சின்ன குந்துமணி தங்கமாவது ஆடிப்பெருக்கு அன்னைக்கு போய் வாங்கிட்டோம்னா நமக்கு அது பல மடங்கு பெருகி நமக்கு வந்து நிறைய நகைகள் சேரும். தங்க நகைகள் சேரும் பொழுது அது வந்து நமக்கு ஒரு ஆபரணமா மட்டும் அணியிறது இல்லை, அது ஒரு சேமிப்பாகவும் இருக்கும். நமக்கு உற்ற அதாவது அதாவது ஏதாவது ஒரு இக்கட்டு வர்ற நேரங்கள்ல அது க நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க தங்கமா வாங்கி வந்து சேமிக்கிறாங்க. அதனால ஆடிப்பெருக்கு அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஒவ்வொரு நகை கடையிலும் கூட்டம் அலமோதுறதை பார்த்தா திருவிழா கடை கூட்டம் தான் அப்படி அலமோது. காரணம் வந்து இந்த ஆடிப்பெருக்கோட இந்த சிறப்பு அம்சம் தான், இந்த சிறப்பான பலன்களால தான் பெருக செய்யும். ஆடிப்பெருக்கு எந்த ஒரு இதையும் எந்த ஒரு செயலையும் அன்று எது வாங்கினாலும் பல மடங்கு பெருக செய்துவிடும் அப்படிங்கிறதுனால தான் அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எல்லா நல்ல காரியங்களும் செய்கிறாங்க. இன்னொன்று, இந்த பெண்கள் வந்து அதுவும் புதுமண பெண்கள் வந்து தாலியை வந்து தாலி கயிறை மாற்றுவதும் அன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தான் ரொம்ப விசேஷமா கருதப்படுது. இன்னைக்கு வந்து நம்ம ஏன் வந்து பெண்கள் வந்து தாலி கயிறை ஆடி பெருக்கு அன்னைக்கு மாத்துறாங்கிறத வந்து நம்ம அந்த அதுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.